வணக்கம் வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை மாலை நேர வணக்கம். இன்னைக்கு முறுக்கு செஞ்ச ஃப்ரெண்ட் முறுக்கு சுட்டு பாருங்க.
ம்
முறுக்கு தான் இன்னைக்கு தான் சுட்டேன்.
ம்
தீபாவளி நெருங்கிடுச்சுன்னு பாருங்க, வெள்ளையா நல்லா இருக்கு முறுக்கு.
ம் அதில் எத்தனை முறுக்கு மம்மி இருக்கும்?
தெரியல, இதுலேயும் முறுக்கு தான், இதுலேயும் முறுக்கு தான். இன்னும் மாவு இருக்கு.
இது ரெண்டுலேயும் முறுக்குங்க.
ஆ, மூணு கிலோ மாவு அரைச்சது.
தீபாவளிக்கு முறுக்கு சுட்டாச்சா?
ஆ, தீபாவளிக்கு முறுக்கு சுட்டாச்சு.
ம்
முறுக்கு சுட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் முறுக்கு.
ம்
இனிமேல் பச்சரிசி இடித்தேன் அதிரசத்துக்கு.
ம்
முதல்ல இதை போட்டு கொண்டு போய்
ம்
பச்சரிசி ரெண்டு ரெண்டு இடிச்சு அதை பாகு காய்ச்சணும்.
ம் ஓ, மாவு, அரிசி மாவு,
அரிசி மாவு, எல்லாம்.
வெல்லம் ம் இப்போ பால் காய்ச்ச போகிறோங்க. பால் காய்ச்சி அதில் சேர்க்கணும் மம்மி.
ஆமாம், பாகு காய்ச்சி வடிகட்டிக்கணும்.
ம் ம்
முதல்ல வடிகட்டணும். இதில் தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கணும்.
ம்
ஏன்னா வெள்ளத்தில் தூளா இருக்கும்,
ஆ ஓ, இப்போ தீபாவளிக்கு மம்மி ஸ்வீட்டு செய்யணுன்றதுக்காக செய்கிற ஆளா?
வடிகட்டிக்கணும். ஆமாம்.
ம்
ஆமாம், சும்மா எங்க செட்டின துடுப்பு இந்த அன்னமச்சி விற்கிது. இந்த துடுப்பெல்லாம் ஒவ்வொரு பீஸும் விலை கூட சொல்லு.
ஓ.
அரிரண்டி இந்த அன்னமச்சி இருக்கு. அரிரண்டி நான் வச்சிருக்கேன் பாரு.
ம்
இந்த அரிகரண்டி எல்லாம் முந்நூறு ரூபா சொல்லுது.
ம் ஓ, இது
அன்னமாச்சி புதுசு. எனக்கு ஆச்சது.
ம்
இதுவும் அப்ப உள்ள தோசை தோசை கரண்டி இன்னைக்கு தேடி எடுத்தேன்.
ம் ஓ, இது ஆனால் நம்ம சின்ன வயசுல தான் போட்டு சாப்பிடுவோம்.
அப்படியா?
ம் சின்ன வயசுல.
இப்ப இந்த வெயிட்டா இருக்க மாதிரி இருக்கு நமக்கு. கொஞ்ச நாள் அழக இதெல்லாம் வெயிட் இருக்க மாதிரி இருக்கு.
ம்
இந்த மாதிரி ஈஸியா இருக்கு, கம்மியா இருக்கு.
வெயிட்டு கணா கம்மியாக இருக்கும். அதே மாதிரி.
இதுல இதே மாதிரி இதுல மூணு செய்யலாம். இது கணத்துக்கு இது தூக்கவே இப்ப விலை.
ம் அந்த காலத்தில் உள்ள அந்த காலத்தில் உள்ளது கூட இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி டம்ளர் டீ குடிக்கிறோம்ல, அது இப்போ டம்ளர் நல்ல சூடை வந்து வரைக்கும் கொண்டு வருது, கையை பிடிக்கல டம்ளரு. ஆனால் பழைய காலத்து டம்ளரு வெயிட்டாக இருக்கு, அது வந்து சூடை நல்லா தாங்குது.
ஓ.
பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம் guys.
பாகு காய்ச்சிட்டு இருக்கு, அது பாட்டு காயணும் கொஞ்சம்.
ம்.
இந்த துடுப்பு இப்போ கிடைக்காது, அந்த மாதிரி கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
ம்.
காரைக்குடியில கிடைக்கும்.
ம்.
இதுலதான் நம்ம அன்னை அந்த காலத்துல இந்த வத்தலுக்கெல்லாம் கேட்பாங்க. நம்ம வடை போடுறோம்ல, வடகத்துக்கு இந்த சைஸ் இருக்கு.
ஆ. ம். ம்.
இந்த மாதிரி டவெல்லாம் வச்சுக்கலாம்
ஆ.
ஈஸியா.
என்ன மம்மி வரும் Athirasam?
இல்ல முத்துமினாவுக்கு அது பதினஞ்சு நம்ம கொண்டு போய் கொடுத்து ரெண்டு வழக்குல பதினஞ்சு கொஞ்சம் எடுத்து
ம். இது அதை விட ம்.
வெள்ளை நைஸா வச்சேன். ஆனா அது உருக கொஞ்ச நேரம்.
ம். நல்ல துணுக்கா சில்லு சில்லான்னு வச்சுட்டோம்னா இருக்கும்.
ம் ஆ அதுவும் தான் நேரம் ஆகுது.
மம்மி. ம்.
அப்படி முடியாது பார்த்தேன். நான் திரும்பி துணி வச்சு அவ்வளோ நல்லா தான் நினச்சேன்.
ம்.
அப்படி இருந்தே இவ்வளோ தான் நிற்க வருது.
ம். இது நாட்டு வெல்லம் மீன்ல சாதா வெல்லம் தானா?
சாதா வெல்லம்
ம். அதுலேயே நாட்டு வெல்லம்னு ஒன்று இருக்கோ?
இல்லையே, அது நாட்டு சக்கரை.
நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை இதில் இருந்தால் வெல்லத்தில் இருந்தால் வருதா?
இப்போ Athirasam சுட்டுட்டானா நல்லா தான் இருந்துச்சு. கொண்டு போனது Athirasam சுட்டாலாம் சுட்டுச்சான் அந்த நல்லா இருந்துச்சு.
ஓ. ஆ. ம். ஓ.
வடிகட்டிக்கும்
வடிகட்ட போகிறோங்க. இட்லி சட்டி எடுத்திருக்கிறோம்.
இந்த மாதிரி வெள்ளை
அந்த வெள்ளை
இந்த உருக்கிடுவோம்.
கைஸ்.
பாகு பதம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஊற்றுனாக்க அப்படி கட்டிப்படணும், கட்டிப்படலை, தண்ணியாக இருக்கு.
ம். அது இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்தாலே தெரியுது தண்ணியாக இருக்கு.
ஆமாம்
கொஞ்சம் கெட்டிப்படும். கெட்டிப்பட்ட உடனே மாவு அதில் கொட்டி வச்சிருவோமா.
ஆமாம்,
Athirasa Mavu ரெடி.
ரெடி.
அப்புறமா இன்னொரு நாள் தட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கணும்.
ஆமாம், ரொம்ப இதாயிடுச்சுன்னா முறிய போயிடும்.
ஆ.
கரெக்டாக இருக்கணும் பக்குவம்.
ஓ, அதுதான் அதிரசத்தோட இனிப்பு.
ம்.
இந்த பாருங்க கைஸ், அடியில் போய் உட்காந்துருக்கு பாருங்க கணத்தை.
இந்த கட்டி விட்டுருச்சு பாரு, இந்த கட்டி விட்டுருச்சு, இப்படி எடுக்க வருது பாரு.
ம், ஆமாம். ஆ. ம்.
அவ்வளோதான்.
ஓ.
நீ இதாயிரும். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுருவோம்.
ம். ம். ஏலக்காய் தூள் நச்சு வச்சுருக்கீங்களா மேம்?
ஆ, வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம்.
சால்ட் உப்பு காய்.
ம். நீ மாவை அந்த இதில் எடுத்து கொட்டிக்கணும்.
ம். ம். ம்.
இல்லை தள்ளே இதில் கொட்டி கிளறுவோம். என்ன
ம். அது எவ்வளோ அளவுன்னு தெரியாது.
தெரியாது, அதனால
மாவு இதில் கொட்டிக்கலாங்க. மாவு கீழே கொட்ட மாட்டேங்குது.
நான் அமுக்கி வச்சேன். ஈரப்பதம் போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக அதுக்காக அமுக்கி வச்சேன்.
ம். ம். இடையில இது பறிச்சு விடுங்க, குழி பறிச்சு விடுங்க.
ம்.
இடையில் குழி பறிக்க வேண்டும். பரோட்டாக்கு மாவு பிணைவது போல் பிணைய வேண்டும். இரண்டையும் நொறுங்க பிணைய வேண்டும். எம்மி.
ஆமாம்,
பரோட்டா மாவு இப்படி தானே மாஸ்டர் பிணைவார்.
அதிலே போட்டுருவேன். ஒருவேளை பாகு ரெப்பி போச்சு, மாவு பத்தலைன்னா என்னன்றது, அதுக்கோசரம் இப்படி பிணையிறேன்.
ஆ. ம்.
இல்லைன்னா அதிலே தான் எப்பவும் செய்வேன்.
அதான். ம். இல்லை, இப்படி கொட்டி கிளறது நல்லது.
நல்லது. இது கொஞ்சம் நம்மள்ட்ட மாவு இல்லை, கூட இருந்தாலும் அப்படியே இருக்கும்ல மாவும்.
ம். எது கூட இருந்தாலும் குறைச்சிருந்தாலும் தெரியும்.
ஆமாம், அதுனா மாட்டிக்கிட்டுருவோம்.
ம். இது எத்தனை வெல்லம் எடுத்திருக்கீங்க இன்னைக்கு?
மூணு வெல்லம், மூணு வெல்லம் இல்லை, அரை கிலோ எடுத்துட்டேன்.
ம்.
அரை கிலோ அடிச்சாச்சு.
ஹாஃப் கிலோ வெல்லம் எடுத்தாச்சு.
ஆமாம்,
ம்.
அறநூறு அரிசி,
ம்.
இரநூறு இரநூறு அறநூறு அரிசி, அதுக்கு ஐநூறு வெல்லம்,
ம். ம்.
அரை கிலோ.
இது Athirasam செய்ய எப்போ கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
இதெல்லாம் முன்னாடி கற்றுக்கிட்டது.
எந்த வயசில் கற்றுக்கிட்டீங்க?
நான் நமக்குன்னு கல்யாணம் ஆன உடனே கற்றுக்கிட்டது. ஆயாட்டு இருக்கையில் ஒன்றும் தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி பிள்ளைய பிறந்தோடனே நமக்கு செய்யணுங்கிறக்காக வேண்டி கற்றுக்கிட்டது.
ம். வீட்டுக்கு. ம். நீங்கள் அப்போவே செய்வீங்களா அதெல்லாம்?
ஆமாம்
தீபாவளிக்குன்னா?
ஆமாம்.
ம்.
இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தான் ஒரு ஆசையாக இருக்கும்.
ம்.
கல்யாணம் ஆகணும், நமக்கும் பிள்ளைகளுக்கு நம்ம சோறு உடிச்சு போடணும், சமைக்கணும்.
ம்.
சின்ன பிள்ளைகள கூட நீங்கள் விளையாடுவீங்கல்ல, அந்த இதெல்லாம் ஒரு ஆசையாக தான் இருக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு.
ம். ஆமாம். ம். ஆனால் இப்போ தான் லேட்டாகி தானே மேரேஜ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், இப்போதான் இதெல்லாம் ஒரு பெரிய சுமையாக தான் நினைக்குதுங்களே ஒழிய ஒரு இதுவாக நினைக்கல. அப்போல்லாம் விளையாடும் போதே நம்ம ஆம்பளைங்க போய் சம்பாரிச்சுட்டு வரணும், பொம்பளை பிள்ளைய போய் சமைச்சு அப்படித்தானே பண்ணுவோம்.
சமைக்கணும். ஆ. ம். அப்படித்தானே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கா.
அப்ப அந்த மாதிரி ஒரு இதில் ஆர்வத்தில் நாங்கள்லாம் கற்றுக்கிட்டது தான்.
ம்.
நமக்குன்னு குடும்பம் ஆயிடுச்சு, என்ன
ம்.
வேற இது ஒரு கட்டாயமாக கற்றுக்கல,
ம். நம்மளும் ஆள், அது இருந்தால் தான் ஆள்.
நம்மளும் ஒரு ஆளோட சேர்ந்த மாதிரி.
ஆமாம்.
ஆமாம், இப்போ உள்ள பிள்ளைங்க இதெல்லாம் தேவையில்லை, பணம் இருந்தால் போதும்.
ம்.
என்ன
ஆமாம், அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் வந்து அது ராங்.
ராங். ஆமாம்
எல்லாமே வேணும், பணமும் வேணும், லைஃபும் வேணும். பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டே லைஃப் இல்லாமல் வேஸ்ட்டு.
ம் ஆமாம்.
அனுபவிக்கிறதுக்கு லைஃப் வேணும்.
அப்பா சுடுது சுடுது, கொதிக்குது பாகு.
நல்லா இனிப்பாக உள்ளதா? பாகு பாருங்க கைஸ், என்ன கலரில் இருக்கிறது. பாகு சரியாக இருக்கும். ம்.
ம்
இதை அப்படியே போட்டு மூடி வச்சிடணுமா?
ஆமாம், அப்படியே இதை போட்டு மூடி வச்சிடணும்.
ம். இந்த மாவிளக்கு இப்படி தானே வைப்பீங்க?
ஒரு துண்டை போட்டு வீடு கட்டி வச்சிடணும்.
ம்.
டைட்டாக மூடி வச்சா வேர்த்து அதில் வடிஞ்சு மாவு கெட்டு போயிடும்.
ம்.
ஒரு துண்டை போட்டு, வெள்ளை கலர் துண்டு, காட்டன் துண்டை போட்டு வேடு கட்டி வச்சிடணும்.
ம். ம். ம்.
வேடு கட்டி வச்சிட்டோம்னா
கொஞ்சம் காற்று உள்ளே போகணுமா?
ஆ இல்லை இது வே வேர்த்து ஊற்றும்ல, இப்படி கப்புன்னு மூடி வச்சிட்டோம்னா எதாக இருந்தாலும் சுடுறதை மூடினோம்னா அதில் புள்ளி புள்ளியாக வேர்வை நிற்கும் பாரு.
ஆமாம்மா.
அந்த வேர்வை நின்று இதுக்குள்ளே விழுந்துச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல.
ம். அதனால தான் துணி வைக்கிறோம்.
ஆமாம்
பாத்திரம் கீத்திரம் போட்டு போடணும்னா வேர்த்து ஊற்றிடும்.
ஆமாம்.
போதுமா பாகு? இல்லை, கொஞ்சம் நெய் கீ தொட்டுக்குவோம். நெய்
ம்.
நெய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதென்ன என்ன கீ? ஆவி ஆவி.
ஆவி. உருட்டி பார்க்க போகிறீங்களா?
ம் அளவு போதுமா? இல்லை பாகு இருக்கே.
ம். பாகு தானே, இதில் தான் ஊற்றியாச்சு.
ம் இது போதும், கரெக்டாக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் இரிக்கும்ல, போதும்.
ஆமாம்.
இனிமேல் பாகு ஊற்றுனோம்னா கூடி போயிடும்.
ம். ஒயிட் மாவு நல்லா அதோட கலக்கிற வரைக்கும். ஆ.
ஆமாம், இதுக்கு ஒரு கரண்டி எடுத்தால் தெரியல.
நெய்யும் இதுலேயே கலந்து வச்சிடலாமா?
ம் கொஞ்சம் நெய் ஊற்றி வச்சுட்டா நல்லாயிருக்கும்.
ம். நல்லா வாசமாக இருக்கும்.
ம் ஆமாம், இப்போ வாங்குகிற நெய் வாசமாவா இருக்குது.
ம்.
நம்ம பா வெண்ணெய் எடுத்து செஞ்சோம்னா தான் வாசமாக இருக்கும்.
மாட்டிலேருந்தே எல்லாம் பாலை கறந்து வெண்ணெயாக்கி அதை இதுவாக்கி இப்போ நம்மளே நெய் எடுத்துக்கிட்டா தான் உண்டு.
ஆமாம்,
இது இது அடுப்பில் போட்டு எடுக்கையில் வேறு எதுவும் சேர்ப்பீங்களா? மீனில் உருண்டை மட்டும்தான் உருட்டி எடுப்பீங்க?
இல்லை இது உருண்டை மட்டும் உருட்டி தட்டி போட வேண்டியது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம். அன்னைக்கெலாம் எதுவும் சேர்க்கறது இல்லை.
ம் அப்படியே வேடு கட்டி ஒரு இதை வச்சு வேடு கட்டி வைக்க வேண்டியது.
ம். ம்.
கரெக்டாக இருக்கும் பத்தியா பதம்?
ம். உருட்டை வரணும்.
தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உருட்டை வரணும். ஆமாம் சரி, ஆமாம் பதம் கரெக்டாக இருக்கும்.
உருட்டை வந்தால் தான் சரி. ம்.
அப்படியே வேடு கட்டி வைக்க வேண்டியது.
ம்.
இந்த நெய்யை குலோப்ஜான் பொரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
ஓ, குலோப் ஜாமுன் என்னைக்கு செய்யலான்னு இருக்கீங்க?
குலோப்ஜான்லாம் முதல் நாள் தான் செய்யணும்.
ஞாயிற்றுக்கிழமை.
சத்து நேரம் திறந்துட்டு இருக்கோம், அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் அதிரசமாக கிண்டியாச்சு.
ம். ம்.
இதில் எப்படி காத்தாட ஆறட்டும்.
ம். ஓ.
ஃப்ரெண்ட்ஸ் Athirasam செய் இது பாகு பதம் காட்டிட்டேன் பாருங்க.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.